யா அல்லாஹ், எந்த தவறை நீ மன்னிக்க மாட்டாயோ அப்படிப்பட்ட தவறிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எந்த தவறை நீ மன்னிக்க மாட்டாயோ அப்படிப்பட்ட தவறு செய்வதிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இந்த துவாவை கண்டிப்பா கேளுங்க. அடுத்ததாக, யா அல்லாஹ், எந்த தவறு செய்தால், எந்த பாவங்கள் செய்தால் எங்களுடைய நற்செயல்கள் அமலசாலி நல்ல அமல்கள் அழிந்து விடுமோ அப்படிப்பட்ட பாவத்தில் இருந்தும் அப்படிப்பட்ட தவறில் இருந்தும் அப்படிப்பட்ட குற்றத்திலிருந்தும் இறைவா எங்களை காப்பாற்றுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேளுங்கள். அதே போன்று தான் அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்தில் இதையும் கேளுங்கள். இறைவா, எந்த கூட்டத்தார் பாவங்கள் செய்து அந்த பாவங்களை நன்மையாக மாற்றினாயோ, எந்த கூட்டத்தார் பாவங்கள் செய்து அந்த பாவத்தை நன்மையாக மாற்றினார்களோ அப்படிப்பட்ட கூட்டத்தாரிலே அப்படிப்பட்ட ஜமாத்திலே எங்களை சேர்த்தருள்வாயாக. அன்பானவரை, இந்த மூன்று துவாவை கண்டிப்பாக அவசியமாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் கேட்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق صدق رسول الله صلى الله عليه وسلم.
அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்கிறான், வலா தஹஸபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். யார் அநியாயம் செய்தார்களோ, யார் அநியாயம் செய்வார்களோ அவருடைய செயல்களை அல்லாஹ் கவனிக்கவில்லை என்று எண்ண வேண்டாம். இன்னமா யுஆக்கிருஹும் லியௌமின் தஷ்கஸு ஃபீஹில் அப்சார். பார்வைகள் நிலை குத்தி நிற்குமே அந்த நாளுக்காக வேண்டி அல்லாஹ் தாமதிக்கிறான். அநியாயக்கார அநியாயம் செய்கிறார்களா? அவர்கள் துன்பம் தருகிறார்களா? அவர்கள் மக்களை கொடுமைப்படுத்துகிறார்களா என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மறுமை நாளிலே நிச்சயமாக தீர்ப்பை வழங்குவான். அவர்கள் தீர்ப்பு வழங்கப்படும் போது அவருடைய புடி இருக்கிறதே கடுமையான புடியாக இருக்கும். அவர்கள் ஒரு இன்ச் அளவு கூட தப்பிக்க முடியாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே தெளிவாக அழகாக எடுத்து காட்டுகிறார். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். எப்படின்னு சொன்னா, நாம் நினைக்கிறோம் நம்முடைய துவா கபூலாக மாட்டதே, நான் எவ்வளவு துவா செய்கிறேன், அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பிரார்த்திக்கிறேன், அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு கேட்கிறேன், மன்றாடுகிறேன், என்னுடைய துவா கபூலாக மாட்டாங்க. காரணம் என்ன? அன்பானவர்களே, உங்களுடைய துவா கபூலாக வேண்டுமா? உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று சொன்னால் ஒரே ஒரு சிறப்பான வழி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். உங்களுடைய துவா கபூலாக வேண்டும் என்றால், உங்களுடைய கோரிக்கை அங்கீகரிக்கப்படும் என்றால், ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்காக வேண்டி துவா செய்யுங்கள்.
ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்காக வேண்டி மறைவான மறைவான நேரத்திலே தொலைவான தூரத்தில் இருக்கும் போது ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்காக வேண்டி துவா செய்தால், இறைவா அவருக்கு சேத்தை தந்தருள்வாயாக, அவருக்கு ஆஃபியத்தை தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் அவருக்கு ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் அவருக்கு வெற்றியை தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் அவருக்கு பலா முசீபத்துகளை தூராக்குவாயாக என்று ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தால், துவா செய்தால், நம் இடத்தில் நம் அருகிலே ஒரு வானவர் இருக்கிறார். அந்த வானவர் என்ன சொல்றாருன்னா, இறைவா நாம் கேட்கக்கூடிய துவா அனைத்திற்கும் ஆமீன் ஆமீன் என்று சொல்கிறார். ஆமீன் மட்டும் சொல்லவில்லை, மேலும் இந்த விஷயத்தையும் சொல்கிறார். யா அல்லாஹ் அந்த துவாவை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ இவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. யார் துவா கேட்கிறாரோ அவரை பற்றி வானவர்கள் சொல்வார்கள், இறைவா இவருடைய துவாவை ஏற்க ஏற்பாயாக, இவருடைய துவாவை அங்கீகரிப்பாயாக, இவருடைய துவாவை கபூல் செய்வாயாக என்று நாம் பிற மனிதருக்காக வேண்டி கேட்டால் வானவர் நமக்காக துவா கேட்கிறார்கள். யார் வானவருடைய வானவர் நமக்காக துவா கேட்பார்களோ அந்த துவா அங்கீகரிக்கப்படுகிறது, அந்த துவா ஏற்கப்படுகிறது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய துவா கபூலாக வேண்டும் என்றால் மற்றவர்களுக்காக துவா செய்யுங்கள், வானவர்கள் உமக்காக துவா செய்வார்கள். இதை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று தான் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, இந்த முஸ்லிம்கள், முஸ்லிம் சமூகம் இருக்குல்ல, ஒரு விசித்திரமான சமூகம், ஒரு ஆச்சரியமான மக்கள். எப்படின்னா, ஒரு பிறையை பார்க்கிறார்கள், ஒரு பிறையை பார்க்கிறார்கள், பள்ளிவாசல் நிரம்பி விடுகிறது, தொழுகையாளிகளால் நிரம்பி விடுகிறது, நோன்பாளிகளால் நிரம்பி விடுகிறது, உம்ரா செய்வர்களால் நிரம்பி விடுகிறது, குர்ஆனை திலாவத் செய்கிறார்களே அவர் அவர் அவர்களால் நிரம்பி விடுகிறது, யார் திக்ர் அதுக்கார் செய்வார்களோ அவர்களால் நிரம்பி விடுகிறது. ஆனால் அன்பானவர்களே, அதே மற்றொரு பிறையை பார்த்தால் மற்றொரு பிறையை பார்த்தால் பள்ளிவாசல் காலியாகி விடுகிறது. யார் தொழுறாங்க? இமாம் சாப் தொழுவார், முஅஸ்ஸின் பின்னாடி காம சொல்வார்ல அவர் தொழுவார். விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் பள்ளியிலே தொழுகிறார்கள் தவிர மற்றவர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் ரமலானுடைய மாதம் இருந்து விட்டால் பள்ளிவாசல் நிரம்பி விடுகிறது, நிரம்பி விடுகிறது. ஆனால் அடுத்த பிறையை பார்த்தால் அப்படியே காலியாகி விடுகிறது. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட செயலை நாம் செய்யலாமா? இப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்மிடத்தில் இருக்கலாமா? அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்ய செய்வ செய்யக்கூடியவர்கள் தான் நாம் இருக்க வேண்டும். இந்த விஷயத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அதே போன்றுதான் அன்பானவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால் பாருங்க, ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக, ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக செய்யக்கூடிய துவா, ஒவ்வொரு முஸ்லிம்களும் கட்டாயமாக செய்யக்கூடிய துவா, கண்டிப்பாக இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது எதுவென்று சொன்னால், யார் யா அல்லாஹ் எந்த தவறை, யா அல்லாஹ் எந்த தவறை நீ மன்னிக்க மாட்டாயோ அப்படிப்பட்ட தவறிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ் எந்த தவறை நீ மன்னிக்க மாட்டாயோ அப்படிப்பட்ட தவறு செய்வதிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இந்த துவாவை கண்டிப்பா கேளுங்க. அடுத்ததாக, யா அல்லாஹ் எந்த தவறு செய்தால், எந்த பாவங்கள் செய்தால் எங்களுடைய நற்செயல்கள் அமலசாலி நல்ல அமல்கள் அழிந்து விடுமோ அப்படிப்பட்ட பாவத்தில் இருந்தும், அப்படிப்பட்ட தவறில் இருந்தும், அப்படிப்பட்ட குற்றத்தில் இருந்தும் இறைவா எங்களை காப்பாற்றுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேளுங்கள். அதே போன்று தான் அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்தில் இதையும் கேளுங்கள். இறைவா, எந்த கூட்டத்தார் பாவங்கள் செய்து அந்த பாவங்களை நன்மையாக மாற்றினாயோ, எந்த கூட்டத்தார் பாவங்கள் செய்து அந்த பாவத்தை நன்மையாக மாற்றினார்களோ அப்படிப்பட்ட கூட்டத்தாரிலே, அப்படிப்பட்ட ஜமாத்திலே எங்களை சேர்த்தருள்வாயாக. அன்பானவரை, இந்த மூன்று துவாவை கண்டிப்பாக அவசியமாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் கேட்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இது அவசியமான துவா. இதை கவனத்தில் கொண்டு கண்டிப்பாக நினைவில் வைத்து இந்த இப்படிப்பட்ட துவாவை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். அதே போன்று தான் அன்பானவர்களே, நாம் பார்க்கிறோம் இந்த உலகத்துல, இந்த உலகம் இருக்குல்ல, நாம் நினைக்கிறோம் இந்த உலகை நமக்கு மரியாதையாக செலுத்தும், இந்த உலகம் நமக்கு நல்ல மரியாதை தரும் என்றெல்லாம் நாம் கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அற்ப காசுக்காக விற்ற உலகம். அதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நண்பர் என்று போற்றப்பட்டவர்கள், தௌஹீதுடைய புரட்சி செய்தவர். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே வீசப்பட்ட உலகம். அதே போல் அன்பானவர்களே, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நாடு கடத்திய உலகம்.
அது மட்டுமல்ல, எம்பெருமானார் சையதுல் அம்பியா நபி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாயிஃப் நகரத்திலே தாவா அழைப்பு பணி செய்கிறார்கள், தாவா அழைப்பு பணி செய்கிறார்கள். அந்த சமயத்திலே கல்லால் அடிக்கப்பட்டு இரத்தத்தால் நினைந்தார்கள். அப்படிப்பட்ட உலகம், இப்படிப்பட்ட உலகம் நமக்கு மாலையை சூட்டுமா? நமக்கு மரியாதை தருமா? நமக்கு பதவியை தருமா? நாம் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்போமா? சகோதரர்களே, இது போன்ற கற்பனை விட்டு விடுங்கள். ஏன் என்று சொன்னால் இந்த உலகம் இருக்கின்றது முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை, காபிர்களுக்கு என்ன சொர்க்கம். காபிர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கம், ஆனால் முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை. இந்த உலகத்தில் இருக்கும் போது எல்லாம் கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்கள், வேதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் நம்மை சோதித்துக் கொண்டே இருப்பான். இதை யார் டிராவல் பண்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைவார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் பல மக்களை நம்ம பார்க்கிறோம், குரானை பாக்கெட்ல வச்சிருப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா செல்போன்ல டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் குரானை பாக்கெட்ல தான் இருக்கும், குரான் செல்போன்ல டவுன்லோடு வச்சிருப்பாங்க. ஆனால் சகோதரர்களே, இப்படிப்பட்ட செயலை செய்வதை விட இப்படிப்பட்ட செயலை செய்வதை விட ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வசனத்தை திலாவத் செய்து, ஒரே ஒரு வசனத்தை படித்து அதனுடைய பொருளை உணர்ந்து அதன்படி அமல் செய்தால் இதுதான் மிகப்பெரிய விஷயம். குரானை பாக்கெட்ல வைத்து வைப்பதை விட, குரானை நம்முடைய ஆபீஸ்ல வைப்பதை விட, ஒரே ஒரு வசனத்தை படித்து அதை உணர்ந்து அதன்படி அமல் செய்தால் இதுதான் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், இதுதான் ஒரு பெரிய பாக்கியம். இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதரர்கள். அதே போன்று அன்பானவர்களை மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, இந்த உலகத்துல அறிவிலிகள் முட்டாள் சொல்லுவாங்க தெரியுமா, அவர்கள் யார் என்றால் அன்பானவர்களே, ஒரு மனிதர் இந்த உலகத்தில் எவ்வளவு தான் படித்தாலும், ஒரு மனிதர் இந்த உலகத்தில் எவ்வளவு தான் படித்தாலும், எவ்வளவு தான் பெரிய பெரிய டிகிரியை வாங்கினாலும், அவரிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்திலே உச்சத்தில் இருக்கிறார், பெரிய பெரிய விஞ்ஞானியாக இருக்கிறார், பெரிய பெரிய அறிவாளியாக இருந்தாலும் கூட அவரிடத்திலே தொழுகை இல்லாவிட்டால், அவரிடத்திலே நோன்பு இல்லாவிட்டால், அவரிடத்திலே ஜகாத் இல்லாவிட்டால், அவரிடத்திலே ஹஜ் இல்லாவிட்டால், அவரிடத்திலே உம்ரா இல்லாவிட்டால், அவரிடத்திலே குர்ஆன் திலாவத் இல்லாவிட்டால், அவரிடத்திலே திக்ர் அஸ்கார் இல்லாவிட்டால் அவர் தான் அறிவிலி, அவர் தான் முட்டாள் என்பது இஸ்லாம் நமக்கு எடுத்து காட்டுகிறது.
எல்லாம் இருக்கும், தொழுகை இருக்காது, என்ன பிரயோஜனம்? எல்லாம் இருக்கும், இஸ்லாமிய அமல் இருக்காது, என்ன பிரயோஜனம்? எனவே அன்பானவர்களே, உலகத்துடைய எல்லா பாக்கியங்கள் இருந்தும் இந்த பாக்கியம் இல்லவில்லை என்று சொன்னால் எந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கவில்லை என்று அர்த்தம். எனவே இந்த விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க அன்பானவர்களே. அதே போன்றுதான் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு மனிதர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இரண்டு விஷயத்தை கண்டிப்பா கடைபிடிங்க, அல்லாஹ் அவனை கைவிட மாட்டான். இரண்டு விஷயத்தை கண்டிப்பா கண்டிப்பா கையில் எடுங்க. அது என்ன தெரியுமா? ஒன்று சபர், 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 பொறுமை, பொறுமை, சகிப்புத்தன்மை. யாரிடத்திலே பொறுமை, சபர், சகிப்புத்தன்மை இருக்கிறதோ அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். கஷ்டங்கள் வந்து விட்டதா, துன்பங்கள் வந்து விட்டதா, மிகப்பெரிய ஒரு லாசா, மிகப்பெரிய ஒரு பாதிப்பா, சபர் செய்யுங்க, அல்லாஹ் உன்னை சோதிக்கிறான். அந்த சோதனையில் வெற்றி பெற்றால் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது, உமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன? சபர். இரண்டாவது என்ன தெரியுமா? சுக்குர், நன்றி. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. அல்லாஹ் உமக்கு நல்ல விஷயங்கள் செய்கிறானா, நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த இரண்டு விஷயங்கள் உங்களிடத்தில் இருந்து கொண்டே இருந்தால் அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய உதவி இருக்கின்றது, உங்களுக்கு எப்போதும் கிடைத்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்தால் நிச்சயமாக நிம்மதியாக நம்ம வாழலாம். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்க. அதே போன்றது அன்பானவரை மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மக்கள் இருப்பாங்க, நன்மைகள் அதிகமாக செய்வார்கள், நன்மையை செய்வாங்க, தீமையும் செய்வாங்க. அன்பானவர்களே, ஒரு மனிதருக்கு நன்மைகள் செய்யக்கூடிய அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிறது. நல்லா தொழுறாரு, ஃபர்லான தொழுகையை தொழுறாரு, சுன்னத்தான தொழுகைகளை தொழுறாரு, நஃபிலான தொழுகைகளை தொழுறாரு, தஹஜ்ஜத் தொழுகையை தொழுறாரு, நோன்பு வைக்கிறாரு, ஹஜ் செய்கிறாரு, உம்ரா செய்கிறார், குர்ஆன் திலாவத் செய்கிறார், திக்ரு அதுக்கார், அனைத்து விஷயத்தையும் சரியாக முறையாக செய்கிறார். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட பாக்கியம் உமக்கு கிடைக்கிறது என்றால் அல்லாஹ்வுக்கு சுக்குர் நன்றி செலுத்துங்க, அல்லாஹ்வுக்கு சுக்குர் நன்றி செலுத்துங்க. திருமணம் தெரியுமா? உம்முடைய நன்மைகளை மறைத்து வையுங்கள், உம்முடைய நன்மைகளை பாதுகாத்து வையுங்கள். அமல் செய்வது பெரிய விஷயம் அல்ல, நம்முடைய அமலை பாதுகாப்பது இருக்கிறது, அது பெரிய விஷயம்.